வணக்கம், welcome to Angana Samayal. இன்றைக்கி நம்ம கீரை பொரியல் தான் பார்க்க போகிறோம். இந்த கீரை பொரியல் வந்து ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு பச்சை நிறம் மாறாமல் ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு இந்த மாதிரி கீரையை கொஞ்சம் நைஸாக நறுக்கி தண்ணியை நல்லா 2 அல்லது 3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அடியில் மண் இருக்கும், சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ நம்ம ஒரு வாணலை அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுந்து பொரிஞ்சதும் காஞ்ச மிளகா ஒரு 2 காஞ்ச மிளகா அல்லது 3 காஞ்ச மிளகா போட்டு கிள்ளி போட்டுக்குங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாம். எல்லாமே வறுப்பட்டதும் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இதுக்கு ரொம்ப அதிகமாக வெங்காயம் போடணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு போட்டால் போதும். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து இதை சுத்தம் பண்ணி வச்சுக்கிறது ஒரு நல்ல பெரிய கட்டு கீரை, அதுக்கு இந்த அளவு வெங்காயம் போதும். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம கீரையை போட்டுக்கலாம். இப்போ நல்லா சுத்தம் பண்ண கீரையை இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் எடுத்து பிரித்து போட்டுக்குங்க. தண்ணி ரொம்ப சேர்க்காதீங்க, அது கீரையில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நான் இதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி கீரை போட்ட பிறகு உப்பு போட்டு டக்குன்னு மூடி வைக்கக்கூடாது. ஒரு நிமிஷம் சும்மாவே கிளறி விட்டுட்டு அப்படியே மூடி வைக்கணும். அதுக்கு பிறகு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும், அதுக்கு பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திரும்ப கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன், நீங்கள் பார்த்து சேர்த்துங்க. அதாவது அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். இப்போ இது கூடவே நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதுதான் இதை கீரை வந்து இந்த நிறம் மாறாமல் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு டிப்ஸ் இது. இந்த மாதிரி இந்த சர்க்கரையோடு சேர்க்கும்போது கீரை நல்லா பச்சையாகவும் இருக்கும், நிறம் மாறாமல், அதே சமயம் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் செய்யுங்க. உப்பு வந்து கம்மியாக சேர்த்துங்க, கீரையில் உப்பு இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கிட்டு இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிருந்தா போதும். இப்போ பாருங்கள், திறந்தாச்சு. இப்போ கீரை நல்லா வெந்திருக்கான்னு பார்க்கலாம். இப்போ இதை தண்டை நசுக்கி பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்திருக்குது. உங்களுக்கு கீரை வெந்திருக்கும், தண்டு வேகாது. இப்போ பாருங்கள், தண்டுமே நல்லா வெந்துருச்சு. அதனால் கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு கீரை டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு இது ஒரு காரணம். அதிக நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது. இப்போ நான் வேக வச்ச துவரம் பருப்பை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் சாம்பார் செய்யும்போது கீரை செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் சாம்பாருக்கு பருப்பு வேகும்போதே கொஞ்சம் வெந்த பருப்பை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்காக நீங்கள் தனியாக பருப்பு போட வேண்டியதில்லை. அப்படி இல்லைன்னா நீங்கள் பைத்தம் பருப்பை வேக வச்சு கூட சேர்த்துக்கலாம். இது வந்து தஞ்சை ஸ்பெஷல் இது கீரை பொரியல். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இந்த மாதிரி தான் நாங்கள் செய்வோம். இந்த பருப்பை சேர்த்து முதல்ல நல்லா கிளறி விட்டுக்குங்க.
நல்லா கீரையோடு நல்லா சேரட்டும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது. இதில் ஒரு முக்கியமான ஒரு இது என்னென்னா, நீங்கள் கீரையை ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது. இப்போ தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் தேங்காய் துருவல் ஒரு 5-லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு எடுத்துக்கிட்டால் நமக்கு ரொம்பவே டேஸ்ட்டான கீரை பொரியல் ரெடி. இது பச்சை நிறம் மாறாமல் கீரை பாருங்கள், உங்களுக்கு பச்சையாகவே இருக்குது. சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாம்பார் சாதம், காரக்குழம்பு, ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாதத்தில் கூட போட்டு பிசைஞ்சு நெய் ஊற்றி சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள் இந்த மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.